அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதே மாதிரி வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்கள் உள்ள வழக்குகள் பற்றியும் அந்த வழக்குகள் செல்லக்கூடிய ஒவ்வொரு நிலைகள் பற்றியும் நம்ம வீடியோவில் ப்ராப்பராக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய இந்த NEET தேர்வுடைய அந்த எக்ஸாம் நடந்த முறைகேடு தான் இப்போ வந்து கரண்ட் டாப்பிக்காக போய்கிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த NEET தேர்வில் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டவங்களுக்கு ரீ எக்ஸாமும், சில பேர் இந்த NEET எக்ஸாமே சரியில்லை ஃபுல்லாக கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களும் கோர்ட்டில் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கு விசாரணைக்கும் போய்கிட்டு இருக்கு. இந்த நிலைமை பார்த்தீங்க அப்படின்னா இந்த NEET தேர்வுடைய வினாத்தாள் வந்து வெளியாயிடுச்சுன்னு சொல்லி அந்த என்டிஏ உடைய டைரக்டர் வந்து அவர் வந்து பதவி விலகி இருக்கார். அது மட்டும் இல்லாமல் எப்படி லீ அந்த வினாத்தாள் லீக்கான விவகாரத்தில் உள்ளவங்களுக்கு கைது பண்ணி அவங்க ஜெயிலில் இருக்காங்க. இது எல்லாம் இருந்தாலும் வினாத்தாள் முறைகேட்டில் ஈடுபட்டோம்னா இனிமேல் யாரும் அதில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி கடுமையான சட்டங்கள் உருவாக்கணும், அப்போ தான் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு பத்து ஆண்டு சிறையும் ஒரு கோடி அபராதம் விதித்து ஒரு புதிய சட்டத்தை வந்து மத்திய அரசு வந்து உருவாக்கியிருக்காங்க. இது not only for NEET exam, மத்திய அரசாங்கத்தினுடைய தேர்வுகளான U P S C, S S C, N T A மற்றும் ரயில்வே, BANK EXAM இந்த மாதிரி தேர்வுகளில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை தடுக்கணும்னு சொல்லி இந்த சட்டம் வந்து வந்திருக்கு. ஸோ வினாத்தாள் வந்து லீக் ஆகிறது, வினாத்த அப்புறம் வந்து விடைத்தாளை வந்து அதை டேமேஜ் பண்ணுறது, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா குறைந்தபட்ச தண்டனை மூணு ஆண்டிலிருந்து ஐந்து ஆண்டுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. அவர்களுக்கு பத்து லட்சம் வரையும் அபராதம் வந்து விதிக்கப்படுதுங்கிறாங்க. மேற்கொண்டு என்ன அப்படின்னா இந்த இந்த சட்டத்தின் மூலமாக அனைத்து குற்றங்களும் ஜாமீனில் வெளிவர முடியாத முடியாததாக அறிவிக்கப்பட்டு உள்ளது. வாரண்டு இல்லாமல் குற்றவாளியை கைது செய்ய முடியும், குற்றவாளிகள் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்ய முடியாதுன்னு, தவறு நடந்தது அறிந்தும் அது பற்றி புகார் அளிக்காத தேர்வை நடத்துபவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். தவறு நடந்தும் கூட அதை பற்றி இது பண்ணாமல் எக்ஸாம் நடத்துனாங்கன்னா அந்த அந்த இதுங்க இவங்களுக்கு வந்து ஒன் கோர் வந்து ஃபைன் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்வு நடத்தக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய மூத்த அதிகாரிகளுக்கு தெரிந்தே தவறு செய்பவர்களுக்கு மூணு முதல் பத்து ஆண்டு வரை சிறை தண்டனை வழங்கப்படும். அதோடு ஒரு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். தேர்வு முறைகேடுகளை ஈடுபடுத்தப்படும் அதிகாரிகள் மற்றும் தேர்வு நடத்துபவர்களுக்கு ஐந்து முதல் பத்து ஆண்டு சிறை தண்டனையுடன் ஒரு கோடி ரூபாய் அபராதம் வழங்கப்படும்.
ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, ஒருத்தர் ஒரு எக்ஸாமுக்கு கஷ்டப்பட்டு நைட்டும் பகலும் உக்காந்து ப்ரிப்பேர் பண்ணி போய் எக்ஸாம் எழுதுவார். இன்னொரு பக்கம் இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பரை லீக் ஆகி வச்சு காசை கொடுத்து இந்த மாதிரி பெரிய ஆட்களை வச்சு கொஸ்டின் பேப்பரை லீக்காக வச்சு பண்ணுறாங்க. இதனால் பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா, நல்ல திறமைகள் திறமைகள் இருந்தும் நல்லா படிக்கக்கூடிய அறிவு இருந்தும் இந்த மாதிரி அப் ஒன்றுமே தெரியாத அந்த அப்பாவி மாணவன் தான் பாதிக்கப்படுறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சட்டங்கள் போட்டு அந்த வினாத்தாள் லீக் ஆகி அது மூலமாக பாஸ் ஆகிறவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் பண்ணோம்னா நல்லா படித்து வரவங்களுக்கு அது ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லி தான் அவங்க இந்த மாதிரி கொண்டு வராங்க. இப்போ இந்த நீட் தேர்வில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வினாத்தாள் லீக் ஆகி நடந்த ஒரு மிகப்பெரிய முறைகேட்டில் உச்சநீதிமன்றம் விசாரணை நடத்தி வருகின்றது. அதே போல் முறைகேடு நடந்ததை தொடர்ந்து நெட்டு நெட் தேர்வு ரத்து செய்ய செய்யப்பட்டு சிஎஸ்ஐ நிலையில் யூஜிசி நெட் தேர்வும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் மத்திய அரசு இந்த சட்டத்தை கட்டாயமாக அமல்படுத்தி உள்ளது. அப்போ மத்திய அரசினுடைய எந்த ஒரு தேர்வுமே இனிமேல் வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிறது, கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் ஷீட்டை டேமேஜ் பண்ணி அதன் மூலமாக மார்க் எதுவும் வாங்கலாம் ட்ரை பண்ணுறது இருக்காது. அது வந்து எல்லா மத்திய அரசு எல்லா தேர்வுகளுக்கும் பொருந்துங்கிறனால இன்னும் கொஞ்சம் அந்த வினாத்தாள் லீக் ஆகிறதெல்லாம் ரொம்ப குறையும், ஸ்ட்ரிக்டாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறோம். ஆனால் போக போக தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு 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 இதை உருவாக்கணும் நம்ம மத்திய அரசு நம்மளுடைய பாராட்டு தான். ஏன்னா வினாத்தாள் முறைகேட்டில் ஈடுபட்டாலே பத்து ஆண்டு சிறை, ஒரு கோடி அபராதம், ஜாமீனில் வெளிவர முடியாத மாதிரி ஒரு இது, தவறு நடக்கு நட இருக்குன்னு தெரிஞ்சு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணால் அந்த ஹெட்டுக்கு வந்து அவருக்கும் ஜெயில் தண்டனை. இந்த மாதிரி நிறையா விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு அறிவிப்பு தான். ஆனால் இது எந்த எப்படி அப்ளை பண்ணுறாங்க, எந்த மாதிரி வெளிவருது, இது வந்து அடுத்த கட்ட தேர்வுகளுக்கு எப்படி உதவுது அப்படிங்கிறத நம்ம போக போக தான் பார்த்தா தான் தெரியும். Thank you.